ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Sakthi tailoring house. இது என்னென்னா, கை மட்டுமே தனியாக எப்படி நம்ம மார்க் பண்ணி எப்படி வெட்டணும், எப்படி குடஞ்சி வெட்டணும், எந்த மாதிரி துணியை மடித்து போடணும், இந்த விஷயங்கள் எல்லாமே டீட்டெயில்டாக உங்களுக்கு சொல்லித்தரத்துக்கான வீடியோ தான் இது. இப்போ இது நான் ரெண்டு கைக்கான துணி வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இப்படி மடித்து போட்டு நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துட்டு இதில் நம்ம என்ன தப்பு பண்ணுவோம் அப்படின்றத உங்களுக்கு அடுத்ததாக காமிக்கிறேன் பாருங்கள். இப்படியே ரெண்டாக வெட்டியாச்சு. இது ரெண்டு கைக்கும் வெட்ட வேண்டியதானக்கா, இதில் என்ன தப்பு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இப்படியே மடித்து போட்டு வெட்டுனீங்க அப்படின்னு சொன்னால் என்ன தப்பு வரும் அப்படின்னா, இந்த கையில் இருக்கிற யானையை பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்த மாதிரி இருக்குது, இது கீழே இருக்கிற துணி இப்படி பார்த்த மாதிரி இருக்குது. இதுவே வந்து இதை அடுத்தது இந்த யானையை பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்த மாதிரி இருக்குது இந்த குருவியெல்லாம். சரிங்களா? ஒரு கையில் யானை இப்படி திரும்பிகிட்டு இருக்கும், இன்னொரு கையில் இப்படி திரும்பிகிட்டு இருக்கும். அதனால் இப்படி கட் பண்ண உடனே நீங்கள் அப்படியே போட்டு வெட்டக்கூடாது. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இருங்க, இதுக்கு ரெண்டையும் வெட்டி எடுத்துட்டு தனித்தனியாக எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போ இந்த யானை இப்படி இருக்கு இல்லையா, உங்களுக்கு தெரியுதா? இப்படி என்ன பார்த்த மாதிரி இருக்குது யானை. அப்படி இருக்கும்போது இந்த துணியையும் இங்கே நல்ல பக்கம் வைக்கிறீங்கன்னு சொன்னால் இது மேலே தான் நல்ல பக்கத்தை வைக்கணும். புரியுதா? இது மேலே தான் நல்ல பக்கத்தை வைக்கணும். அப்போ தான் முன்கை பின்கை மாற்றி வராது. இப்போ இந்த யானையும் இந்த பக்கம் பார்த்த மாதிரி இருக்குது, இந்த கையில் இருக்கிற யானையும் இந்த பக்கம் பார்த்த மாதிரி இருக்குது. ரெண்டு முன்கையும் உள் பக்கமும் வெளிப்பக்கமும் ஒரே மாதிரி இருக்குது. இப்போ இதுக்கு என்ன பண்ணலான்னா நம்ம இந்த மாதிரி மடித்து போட்டுக்கலாம். புரிஞ்சுதா? இந்த மாதிரி தான் நீங்கள் மடிக்கணும். நான் உள்பக்கத்தை காமிச்சு உங்களுக்கு காமிச்சு கொடுத்தேன். இப்போ வெளிப்பக்கத்தில் கட்டிங் போடும்போது உள்ளே தெரியாது, அதனால் இப்படி பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இதுவும் இப்படி பார்த்து தான் இருக்குது, இதுவும் இப்படி பார்த்து தான் இருக்குது. இப்போ நம்ம கரெக்டாக எடுத்து போட்டிருக்கோம். சரிங்களா? இப்போ இதை நம்ம நாலாக மடிக்கணும் இப்படி. இப்போ நமக்கு ரெண்டு கைக்கான துணி நாலாக மடித்து அந்த அளவு கிடச்சிருக்கு. இப்போ நம்ம உயரம் சுற்றளவு அதெல்லாம் நம்ம இப்போ மார்க் பண்ணலாம். சரிங்களா? இதில் வந்து நமக்கு கீழே 1/4 இன்ச்சு மடக்கி தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு. சரிங்களா? இந்த இடத்துல மடக்கி தைக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு விட்டுடலாம் ஃபஸ்ட்டு. இப்போ நம்ம உயரத்தை அளவெடுக்கலாம். இந்த அரை இன்ச்சை விட்டுட்டு தான் நான் உயரத்தை அளவெடுக்கிறேன். இதை கவனிச்சுக்கோங்க எல்லாருமே. இப்போ உயரம் வந்து இந்த இடத்துல வருது. இதில் ஒரு அரை இன்ச்சு நமக்கு தைக்கிறதுக்கு வேணும். இவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இதை விட எனக்கு ஒரு இன்ச்சு ப்ளவுஸ் வந்து கை நீளம் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நீளம் 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு மார்க் பண்ணிடணும். சரிங்களா? இது எல்லாமே நம்ம கையை எதுவாக இருந்தாலும் கட் பண்ணும்போது நமக்கு எக்ஸ்ட்ரா கேட்டது, தையலுக்கு எக்ஸ்ட்ரா விடுறது, இதை எல்லாத்தையும் ஞாபகத்தில் வச்சுட்டு தான் கட்டிங் போடணும். சரிங்களா? இப்போ இதுதான் இவங்களுக்கான உயரம். அடுத்தது அகலம். அகலம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ இந்த ஆம்கோல் எடுத்துக்கோங்க. கையில் திருப்பிக்குங்க, உள் பக்கமாக இப்படி திருப்பிக்குங்க. கை துணியை திருப்பிட்டு இங்கிருந்து இந்த ஆம்கோல் இந்த பகுதி தையல் நிற்கிது இல்லைங்களா, இது வரைக்கும் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா தையல் வரைக்கும் 9.5 இருக்குது. சரிங்களா? இங்கே இருக்குது, இந்த எட்ஜில் இருக்குது தையல். இவங்க பத்தாமல் நிறைய பிரிச்சிருக்காங்க, அதனால் 9.5 இருக்குது. நம்ம 9.5 இது வந்து இவங்களுக்கான ரெடி அளவு 9.5. இது வந்து எக்ஸ்ட்ரா தேவைப்படுற 1.5 இன்ச்சு. சரிங்களா? இந்த மாதிரி 1.5 இன்ச் வச்சுக்கோங்க. துணி கம்மியாக இருக்கிறவங்க 1 இன்ச் வைங்க, தப்பு வராது. இப்போ நம்ம இந்த இடத்துல கர்வ் வரையறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, கர்வ் வரையறதுக்கு எப்போவுமே இந்த மாதிரி ஃபோல்ட் இருக்கிற பக்கத்தில் குறைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஓப்பன் இருக்கிற பக்கத்தில் தான் நீங்கள் இந்த வளைவு வரையறதுக்கான அளவு குறைச்சி வரைவோம் இல்லையா, அது வந்து இங்கே தான் எடுக்கணும். இப்போது வழக்கமாக நம்ம 3 இன்ச்சில் இந்த மாதிரி 3 இன்ச்சில் தான் வளைவை கொடுப்போம் எப்போவுமே. இந்த ப்ளவுஸு கையினோட அகலம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்றதுனால நம்ம இன்னொரு 1/4 இன்ச்சு கூட சேர்த்துக்கலாம். சரிங்களா? ஏன்னா இது வழக்கமாக இருக்கிற கையை விட நல்லா பெருசு. சரிங்களா? 3.25 இன்ச்சில் மார்க் பண்ணியாச்சு. இப்போது இது எக்ஸ்ட்ரா இருக்கிறது. சரிங்களா? இப்போது இங்கிருந்து நம்ம இங்கே எப்படி கொண்டுட்டு வரணும் அப்படின்னா, இங்கேருந்து ஒரு 1 இன்ச்சு 1.5 இன்ச்சுக்கு 1.5 இன்ச் வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல எதுவும் பண்ணாதீங்க, இப்படியே நேராகவே இருக்கட்டும். இங்கிருந்து மட்டுமே வளைவு கொண்டு வாங்க. அந்த 1.5 இன்ச்சில் இந்த கடைசி வரைக்கும் வளைவு கொண்டு வராதீங்க. இங்கிருந்து மட்டுமே வளைவு கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து கொஞ்சம் இப்படி நேராக கொண்டு வாங்க. ஏன் அப்படின்னா இந்த இடம் நமக்கு கை வந்து தைப்போம். தைக்கும்போது இந்த இடம் வந்துட்டு அளவுகள் மாறுபடும். அதனால் இதை வந்து இந்த இடத்துல கொஞ்சம் அப்படியே நேராக ஒரு 1.5 இன்ச்சுக்கு வந்து அதுக்கப்புறம் இந்த வளைவு வரணும். இப்போ கரெக்டாக வரும் கை. இப்போ நம்ம இந்த கையை கட் பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சம் வளைவாக எடுத்தாச்சு. இப்போது சென்டரையும் நம்ம கட் பண்ணிக்குவோம். ரெண்டு கைக்குமான சென்டர் இது. இதில் முன்கை கட் பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, இதிலிருந்து ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு நம்ம டச் பண்ணக்கூடாது. சரிங்களா? ஏன்னா இந்த இடத்துல நம்ம ஜாயிண்ட் வரும், மேலே கீழே ஏற்றி இறக்கி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கிருந்தே குடஞ்சிட்டு போனீங்கன்னா பின்னாடி கை மேலேயும் முன்னாடி கை எக்ஸ்ட்ராவும் வரும். அதனால் ஒரு 1.5 1.25, சின்ன ப்ளவுஸாக இருந்தால் 1.25, இது பெரிய ப்ளவுஸுன்றதுனால 1.5 வச்சுருங்க. இங்கேயும் ஒரு 1.5 இன்ச்சுக்கு எதுவும் பண்ணாதீங்க, தொடாதீங்க. சரிங்களா? இப்போது இந்த இடத்துலேருந்து ஒரு 1/4 இன்ச்சில் ஆரம்பித்து அப்படியே 1/2 இன்ச்சுக்கு கொண்டுட்டு வந்து 3/4 இன்ச் வந்து மறுபடியும் 1/2 இன்ச்சுக்கு வந்து அப்படியே 1/4 இன்ச்சில் வந்து முடியுது. உங்களுக்கு இது புரியுதா?
நல்லா டார்க்காக மார்க் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து இந்த பூ போட்ட மாதிரி இருக்கிற ப்ளவுஸுக்கு கை எப்படி மடிக்கணும்னு இதில் காமிச்சிருக்கேன். ப்ளைன் ப்ளவுஸுக்கு வேறு மாதிரி கை மடிக்கிறது, அதையும் நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் சொல்லித்தரேன். பாருங்கள், மிஸ் பண்ணாமல் கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போது முன்கை பின்கை வெட்டும்போது இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு தட்டை மட்டும்தான் நம்ம எடுக்கணும். இந்த தட்டை எடுக்கக்கூடாது. தைக்கும்போது என்ன தப்பு பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் அதையும் நான் உங்களுக்கு வீடியோவாக காமிக்கிறேன். இப்போ இந்த இடத்துலேருந்து நான் அப்படியே லைட்டாக கொண்டு போய் மேலே வர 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 இந்த இடத்துல அப்படியே நிறுத்திட்டேன். அவ்வளோதான். இப்போ நமக்கு முன்னாடி கை பின்னாடி கை எல்லாம் கரெக்டாக வந்துருச்சு. இதை தைக்கும்போது நம்ம என்ன தப்பு பண்ணுறோம் அப்படின்னா, இதில் வந்து நம்மளுக்கு நல்லாவே முன்கை பின்கை வந்துட்டு தெரியும், ப்ளைன் ப்ளவுஸில் தெரியாது. அதில் தான் நம்மளோட தப்பு மெயினாக நடக்கும். அது என்ன பண்ணுறோம் அப்படின்றத நான் ஸ்டிச்சிங் வீடியோவில் ஒரு ப்ளைன் ப்ளவுஸில் உங்களுக்கு அழகாக சொல்லித்தரேன். இதில் வந்து நீங்கள் ஈஸியாகவே தைச்சிடலாம். முன்கை பின்கை உங்களுக்கு மாறி வர்றதுக்கு வாய்ப்பில்லை. ஒரே கை ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி வரும். ரெண்டு பக்கமுமே ரெண்டு கையுமே வலது பக்கம் தைக்கிற மாதிரி வரும். அப்படி இல்லையா ரெண்டு கையுமே இடது பக்கம் தைக்கிற மாதிரி வரும். அந்த மாதிரி இல்லாமல் எப்படி தைக்கணும் அப்படின்றத நான் இன்னொரு ப்ளைன் ப்ளவுஸ் வீடியோவில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இது உங்களுக்கு எல்லாத்துக்குமே புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.